தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தவருக்கு சிஐடி விசாரணை. வாக்குறுதிகளில் இருந்து பின்வாங்குகின்றதா அரசு? தமிழரசு கட்சி சந்தேகம். சர்வதேச ரீதியாக எந்த அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. சுனில் ஹெந்துனெத்தி. சட்டத்தின் முன் நிரூபிக்கப்பட வேண்டிய ராஜபக்சர்களின் குற்றங்கள், அனுரவுக்கு சவால். தமிழரசு கட்சிக்குள் வலுக்கும் குழப்பங்கள், மாவையை கடுமையாக விமர்சிக்கும் சாணக்கியன். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து அள்ளி கொடுத்த ரணில், பதினோரு மாதங்களில் முன்னூறு கோடி செலவு. இலங்கையில் பத்தொன்பது பேரை கொலை செய்ய திட்டம், வெளியான அதிர்ச்சி தகவல். வாகன இறக்குமதி, அரசாங்கம் வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். வடமாகாணத்தில் இருந்து மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் பனைசார் உற்பத்திகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி. வவுனியாவில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்தவரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவரது பிறந்த தினத்தன்று சமூக வலைதளம் ஒன்றில் அவருடைய படத்தை பிரசுரித்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று நபர் ஒருவர் பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் குறித்த படத்திற்கு கீழ் அந்நபரின் சமூக வலைதளத்தின் நட்பு வட்டாரத்தில் இருந்த சிலர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தனர். இவ்வாறு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பதிவு செய்த வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியை சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவரிடமே பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்தில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை வடக்கு கிழக்கு பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது பிறந்த நாள் மற்றும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் அரசாங்கத்தின் கெடுபிடிகளற்று இடம்பெற்ற நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற இந்த சம்பவத்துக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல், புதிய அரசமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துதல் என்பவற்றுக்கான நடவடிக்கைகளை விரைந்து முன்னெடுப்பதில் அரசு பின்வாங்குவது போல் தென்படுகின்றது என்று இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் நோர்வே நாட்டு தூதுவர் மேயலின் ஸ்ட்ரெனிடம் சுட்டிக்காட்டினர்.
இலங்கை மற்றும் இந்தியாவுக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் புதிய அரசு ஆட்சி பீடம் ஏறியிருக்கும் நிலையில் அவர்களால் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் எவ்வாறு அணுகப்படுகின்றன, ஏதேனும் முன்னேற்றகரமான நகர்வுகள் இடம்பெற்றிருக்கின்றனவா என நோர்வே தூதுவர் தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த பிரதிநிதிகள் ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டதை போன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை எனவும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் இன்னமும் முழுமையாக விடுதலை செய்யப்படவில்லை என சுட்டிக்காட்டியதுடன் இருப்பினும் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என அரசு வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தனர். அதோடு பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல், புதிய அரசமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தலை நடத்துதல் என்பன தொடர்பில் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து தற்போது அரசு பின்வாங்குவது போல் தென்படுவதாகவும் அவற்றிற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுப்பதை அரசு தாமதப்படுத்துவதாகவும் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் நோர்வே தூதுவரிடம் எடுத்துரைத்தனர். இருப்பினும் புதிய அரசு ஆட்சி பீடமேறி சில வாரங்களை கடந்திருப்பதனால் அவர்களது நடவடிக்கைகள் தொடர்பில் உடனடியாக ஒரு மதிப்பீட்டுக்கு வருவது கடினம் என மே எலின் ஸ்டெனரிடம் சுட்டிக்காட்டிய அவர்கள், எனவே அவர்களது நகர்வுகள் குறித்து தொடர்ந்து அவதானம் செலுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டனர். சர்வதேச ரீதியாக எந்த அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் பிரச்சினைகள் இன்னமும் தீர்க்கப்படவில்லை என நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரதான வேலை திட்டமாக கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கான பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துனதி தெரிவித்தார். வீழ்ச்சியடைந்த பொருளாதார முறைமைக்கு எதிராக புதியதொரு பொருளாதார கொள்கையை அமைப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்காக மக்களின் கருத்துக்களை அறியும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அலுவலகம் இன்றைய தினம் மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனதி பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் வகையில் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய அமைச்சர், Batticaloa மாவட்டம் உட்பட நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட மக்களும் இணைந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தளத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டு மக்கள் முக்கியமான ஒரு வரத்தை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்குவதற்காக எங்களுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி உட்பட அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட நாங்களும் மக்கள் வழங்கிய வரப்பிரசாதத்தை நாங்கள் பெருமதி தெரிந்திருக்கின்றோம். இந்த மக்களின் வரமானது இனவாதத்துக்கு எதிராக வழங்கப்பட்ட மக்கள் வரம். மக்கள் வழங்கிய இந்த ஆணை ஊழலுக்கு எதிராக வழங்கிய ஆணை. உலக நாடுகள் மத்தியில் நமது நாட்டுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களை தடுப்பதற்காக மக்கள் வழங்கிய இந்த ஆணை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் அனைவரும் கடந்த காலத்தில் பொருளாதார வீழ்ச்சியை எதிர்நோக்கினோம். எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது ஒரு பொருளாதார வீழ்ச்சியடைந்த நாடு. மக்களுக்கு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த நாட்டையே எங்களுக்கு கையளித்தார்கள். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் இருக்கின்ற கடதாசி உற்பத்தி சாலை உட்பட இந்த நாட்டில் இருக்கின்ற தொழிற்சாலைகளை குறைந்த விலைக்கு விற்பனை செய்கின்ற ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சியைத்தான் எங்களிடம் கையளித்தார்கள். ஆனால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். மக்களின் அயராத உழைப்பும் அயராத தியாகத்தின் காரணமாக தற்போது பொருளாதாரத்தில் நாங்கள் அபிவிருத்தியை நோக்கி செல்லக்கூடிய விதத்தில் இருக்கின்றோம். தற்போது இந்த காரியாலயமானது திறக்கப்பட்டு இருப்பது பிரபு அவர் சார்ந்தவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அல்ல, மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த காரியாலயம் செயற்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீலங்கா வேலை திட்டம், டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டம், அதே போன்று கிராமிய மக்களின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்தல் போன்ற வேலை திட்டங்கள் போன்றவற்றை தொடர்ச்சியாக செய்வோம். ஒவ்வொரு வேலை திட்டங்களிலும் எங்களோடு இணைந்து கொள்ளும்படி உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம் எனவும் அமைச்சர் கூறினார். ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு சவால் விடுத்துள்ளார். இதன்போது அவர் தொடர்ந்தும் கருத்துரைக்கையில், நாங்கள் தற்போது பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். கட்சியின் முக்கிய பதவிகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான அரசியல் கட்சியாக எழுச்சி பெறுவோம். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய் இன்று அரசாங்கத்துக்கே வினையாக மாறியுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும்.
ஜனாதிபதி அனுரகுமார இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் குறித்து அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. குறிப்பாக எட்கா ஒப்பந்தத்தை குறிப்பிட வேண்டும். குறுகிய அரசியல் மாற்றத்துக்காக அடிக்கடி கொள்கைகளை மாற்றிக்கொள்வது முறையற்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்க இன்னும் ஒன்பது நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் இருபத்தி ஆறு பொது விடுமுறை நாட்களை உள்ளடக்கிய வரவிருக்கும் ஆண்டிற்கான உத்தியோகபூர்வ நாட்காட்டியை அரசாங்க அச்சு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இவற்றில் அதிக எண்ணிக்கையிலான விடுமுறைகளை கொண்ட மாதமாக ஏப்ரல் மாதம் தனித்து நிற்பதோடு மொத்தம் நான்கு விடுமுறைகளை கொண்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு திங்கட்கிழமை வருகின்றது. அதுக்கு முன்னதாக ஏப்ரல் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆயத்த நாளாகும். கூடுதலாக மே பன்னிரண்டு திங்கட்கிழமை கொண்டாடப்படும் வெசாக் பௌர்ணமி போயா தினம் ஆண்டின் மற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க திகதியாகும். விசேட வங்கி விடுமுறையாக சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை தொடர்ந்து ஏப்ரல் பதினைந்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடன் இணைந்து மக்களுக்கு அரசு சேவைகளை வழங்குவதை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் இந்தியா ஈடுபட உள்ளது. இதன் ஒரு கட்டமாக இலங்கை தனித்துவமான டிஜிட்டல் அடையாள திட்டத்தை செயற்படுத்த உள்ளது. அடுத்த மாதம் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் அரசு துறையின் மிகவும் வெற்றிகரமான டிஜிட்டல் மயமாக்கல் உலகளவில் பாராட்டை பெற்றுள்ளது என்றும் ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கீழ் வரும் டிஜிட்டல் பொருளாதார விவகார அமைச்சகமும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனமும் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தும். இது தொடர்பாக முன்னெடுப்புகளை மேற்கொள்ள இந்திய அரசாங்க குழு அடுத்த மாதம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. இதன்படி புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் ஆரம்பமாகும் முதல் இந்திய முதலீட்டு திட்டம் இதுவாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சிக்குள் சகல குழப்பங்களுக்கும் மூல காரணமாக இருப்பவர் மாவை சேனாதிராஜா தான் என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த எழுபத்தி ஐந்து வருட காலமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான கட்சியாக தமிழரசு கட்சி இருந்து வருகின்றது. குறிப்பாக இம்முறை தனித்து போட்டியிட்டு தமிழரசு கட்சி நாடாளுமன்றத்தில் எட்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சியே பிரதான கட்சிதான். பிரதான கட்சி என்ற அங்கீகாரத்தை மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்கள் எமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் தமிழரசு கட்சிக்குள் நிலவும் தற்போதைய குழப்பங்களை விட்டுக் கொடுப்புகளினூடாக சீரமைக்கக்கூடிய காலம் கடந்துவிட்டது. ஏனெனில் கட்சி குழப்பங்கள் நீதிமன்றம் வரை சென்றுவிட்டது.
தலைவர் தெரிவு இடம்பெற்ற போது நீங்கள் கட்சியின் யாப்பை மீறி செயற்படுகின்றீர்கள், எதிர்வரும் காலத்தில் இதன் பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என நான் மாவை சேனாதிராஜாவிடம் பகிரங்கமாக கூறினேன். அதனைத் தொடர்ந்து செயலாளர் தெரிவு விடயத்திலும் குழப்பங்கள் ஏற்பட்டன. முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா அவராகவே மாநாட்டை ஒத்தி வைப்பதாக அறிவித்தார். ஆனால் திட்டமிட்டது போன்று மாநாடு நடைபெற்றிருந்தால் இந்த குழப்பங்கள் எவையும் நேர்ந்திருக்காது. இப்போது மாவை சேனாதிராஜா தான் பதவி விலகவில்லை என மீண்டும் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலின் போது மாவை சேனாதிராஜா காலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக தான் தயாரித்த அறிக்கையை வாசித்தார். பின்னர் மாலையில் கிளிநொச்சியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக மேடையேறினார். இரவு ரணில் விக்ரமசிங்க மாவையின் இல்லத்துக்கு வருகின்றார். தேர்தலின் பின்னர் தான் சஜித் ரணில் மற்றும் பொது வேட்பாளருக்கு வாக்களித்ததாக ஊடகங்களிடம் கூறுகின்றார். மாவை சேனாதிராஜாவின் மகனின் மனைவியின் தாய் சசிகலா ரவிராஜ் பொது தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்றார். பொது தேர்தலுக்கு முன்பாக மாவை சேனாதிராஜா கட்சி தலைவர் பதவியில் இருந்து விலகுவதாக அறிவிக்கின்றார். ஆக இங்கே விட்டுக் கொடுப்பு என்பதை தாண்டி சகல குழப்பங்களுக்கும் மூல காரணமாக இருப்பவர் மாவை சேனாதிராஜா தான். சிலர் மாவை சேனாதிராஜா கடந்த பாதையும் அவரது அர்ப்பணிப்பும் சாணக்கியனுக்கு தெரியாது என்று கூறுகின்றார்கள். ஆனால் அது பற்றி எமக்கு நன்றாக தெரியும் என்பதுடன் அதனை நாம் குறைத்து மதிப்பிடவும் இல்லை. இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் அவர் கட்சியை முறையாக வழிநடத்த முடியாத நிலைக்கு வந்திருக்கின்றார். எனவே இங்கு விட்டுக் கொடுப்புகளுக்கு அப்பால் கட்சி என்ற ரீதியில் சரியானதொரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். மாவை சேனாதிராஜா பதவி விலகி இருக்கின்றார். அந்த பதவி விலகல் கடிதத்தை செயலாளர் ஏற்றிருக்கின்றார் எனில் அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க வேண்டும். அதனை விடுத்து மீண்டும் நான் பதவி விலகவில்லை, கடிதத்தை திரும்ப பெறுகின்றேன் என்றால் என்ன செய்ய முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து கடந்த பதினோரு மாதங்களில் முன்னூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் பொதுமக்களின் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை உதவியாக ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக காப்போத்த உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசில் நிதியாக முப்பத்தி இரண்டு கோடி ரூபாவும், மகாபுல புலமை பரிசில் நிதியத்தினூடாக பதினாறு கோடி ரூபாவும், இளம் பராயத்தினரின் நலநோன்புகை திட்டங்களுக்கு பதினைந்து கோடியும், பிக்குமார் கல்விக்காக மூன்று கோடி ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளது. முன்னைய காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் குறிப்பிட்ட சில துறைகளில் மட்டும் வரையறுக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவி காலத்தில் ஆரம்ப வகுப்பு தொடக்கம் உயர்தரம் வரையான பாடசாலை மாணவர்களுக்கான புலமை பரிசில் உள்ளிட்ட புதிய திட்டங்களின் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகளை விஸ்தரித்துள்ளார். அதனூடாக கூடுதலான பொதுமக்கள் ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் அடுத்து வரும் சில நாட்களில் பத்தொன்பது கொலைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த சதி நடவடிக்கை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பாதாள உலக கும்பல்களால் திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபரிடம் ரகசிய அறிக்கையும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய பாதாள உலக குழுக்களிடையே நடத்தப்படும் இந்த கொலை அலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை தன்னிடம் சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேற்கு, தெற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு அண்மையில் அறிவித்துள்ளார். அதற்கமைய உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செயற்படும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான ரகசிய புலனாய்வு அறிக்கையை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த படுகொலை இலக்குகள் தொடர்பிலும் பாதாள உலக குழு தொடர்பிலும் ஊடகங்களுக்கு தகவல் வழங்கிய அமைப்பின் தலைவர் ஒருவரை பழிவாங்கும் வகையில் அவரது சகோதரரை கொலை செய்ய முயற்சித்தமையும் தெரிய வந்துள்ளது. கஞ்சிபானி இம்ரான், குடுலால், அகுங்கல்லே லொகுபெட்டி, அகுங்கல்லே பொடிபெட்டி, கொஸ்கொட சுஜி, கரந்தெனிய சுதா, மட்டக்குளிய ரோஷான், ரத்கம விதுர, பிரான்சின் ஆனந்த, பெடோவிட்ட அசங்க, கணேமுள்ள சஞ்சீவ உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களின் போதைப்பொருள் மற்றும் அதிகாரம் தொடர்பான கருத்து மோதல்கள் காரணமாகவே இந்த கொலைகள் எதிர்காலத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்தியாவுடனான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டால் பல இலங்கையர்கள் தொழில் வாய்ப்பை இழப்பதுடன் பெரும் சம்பளத்தில் வீழ்ச்சியும் ஏற்படும் அபாயம் உள்ளதாக மூத்த அரசியல் பிரமுகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தத்தை செய்வதில்லை என்று தீர்மானித்துள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் நேற்றைய தினம் இரவு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்தியாவுக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்த போது இருதரப்பு வர்த்தக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக எட்கா உடன்படிக்கையை நிறைவேற்றும் முயற்சிகள் இருதரப்பாலும் மேற்கொள்ளப்படும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். கடந்த இருபதாம் திகதி கொழும்பில் செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்டிருந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை என்று அறிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அரசின் மூத்த அரசியல் பிரமுகர் ஒருவர் இவ்வொப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டால் பல இலங்கையர் தொழில் வாய்ப்பை இழப்பதுடன் பெரும் சம்பளத்தின் வீழ்ச்சியும் ஏற்படும். எட்கா ஒப்பந்தத்தினூடாக இந்திய முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வரலாம். ரூபாவின் மதிப்பு வீழ்ச்சியடைந்துள்ளதனால் முதலீட்டாளர்கள் வழங்கும் சம்பளமும் குறைவாகவே இருக்கும். இதனால் அரசாங்கம் குறைந்த சம்பளத்தில் பணியாற்ற இந்தியாவிலிருந்து வேலையாட்களை அழைத்து வருவதற்கான முயற்சியும் இடம்பெறும். இதனால் இலங்கையில் உள்ளவர்களுக்கு தொழில் பாதுகாப்பின்மை ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது.
அத்துடன் அதனால் ஏற்படும் தாக்கத்தினால் இலங்கை அரசியலில் ஸ்திரத்தன்மையின்மை ஏற்படலாம். எனவே எட்கா ஒப்பந்தம் அனுர அரசில் கைச்சாத்திடப்பட மாட்டாது என்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வலிவடக்கு தையிட்டி பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லாது போனால் காணி உறுதிகளுடன் நாங்கள் உள்ளே நுழைவோம் என தையிட்டியை சேர்ந்த காணி உரிமையாளரான சுகுமாரி சாருஜன் கூறியுள்ளார். காணி உரிமைக்கார மக்கள் கூட்டணியின் வடபிராந்திய சந்திப்பு யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தில் நடைபெற்றிருந்தது. சந்திப்பின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் தொடர்ந்தும் கூறுகையில், பதினைந்து வருடங்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்டு இன்னமும் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. கடந்த ஆட்சி காலங்களில் பல்வேறு வகையான போராட்டங்களில் ஈடுபட்டும் மகஜர்களை கொடுத்தும் எவ்வித பயனும் கிடைக்கவில்லை. தற்போது வந்துள்ள ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து நாங்கள் மீண்டும் இதனை வலியுறுத்த வேண்டும் என எதிர்பார்த்துள்ளோம். முப்படையினரின் அபகரிப்புக்கு அடுத்தபடியாக மதத்தின் பெயராலும் காணி அபகரிக்கப்பட்டுள்ளது. தனியாருக்கு சொந்தமான நூற்று ஐம்பது பரப்பு காணியை ஆக்கிரமித்து மொரட்டுவ பல்கலைக்கழக கட்டடக்கலை நிபுணர் ஒருவர் பௌத்த தூபியொன்றை நிறுவியுள்ளார். பாதிக்கப்பட்ட நாம் போராட்டங்களை நடத்தினோம். ஆனால் முப்படை பாதுகாப்புடன் அங்கு பூசைகள் நடக்கின்றது. மிக விரைவாக எங்களுடைய காணிகள் எங்களுக்கு வேண்டும். எங்களின் காணிகளை எங்களுக்கு தருவதற்கு சட்டம் எதற்கு? நாட்டினுடைய பொருளாதாரத்தில் விவசாயம் கடற்தொழிலூடாக மிக பெரும் பங்காற்றிய வலி வடக்கு மண்ணை ஆக்கிரமிப்பில் இருந்து விடுவித்தால் மக்கள் மீண்டும் பழைய நிலைக்கு வருவார்கள். காணிகளை மீட்பதற்காக எந்த நிலைக்கும் கீழிறங்க நாம் தயாராக உள்ளோம். தீர்வு கிடைக்காவிட்டால் காணி உறுதிகளுடன் காணிகளுக்குள் நுழைவோம். எம்மோடு அனைத்து தரப்பினரும் வர வேண்டும் என்றார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் அரசாங்கத்திடம் இருக்கும் அந்நிய செலாவணி இருப்புகளின் அடிப்படையில் வாகன இறக்குமதிக்காக ஒதுக்கப்படும் அந்நிய செலாவணி தீர்மானிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதி அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று இதனை தெரிவித்திருந்தது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கு படிப்படியான அணுகுமுறை அரசாங்கத்தின் பொருளாதார மீட்சி மற்றும் அந்நிய செலாவணி மேலாண்மையின் எச்சரிக்கையான சமநிலையை பிரதிபலிப்பதாக அந்த அதிகாரி கூறியுள்ளார். எவ்வாறாயினும் மேலும் விவரங்களை வழங்க அந்த அதிகாரி மறுத்துள்ளதுடன் அதிகாரப்பூர்வ முடிவுகள் முறையாக வெளியிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பேருந்துகள் இறக்குமதியை உள்ளடக்கிய முதலாம் கட்டம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது என்றும் அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்குள் இரண்டாம் கட்டமாக தனிப்பட்ட பயன்பாட்டு வாகனங்களின் இறக்குமதி மீண்டும் தொடங்கும் என்றும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் பிரசன்ன குணசேன கூறினார். கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் பொருளாதார மந்த நிலையின் போது அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாக்க இரண்டாயிரத்தி இருபதில் செயல்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தற்காலிக இடைநீக்கத்தை அரசாங்கம் தளர்த்த தொடங்கியுள்ளது என்றும் கூறினார்.
கட்டுப்பாடுகளை தளர்ப்பதற்கு படிப்படியான அணுகுமுறை, விதிமுறைகள் மற்றும் காலக்கெடு நிதி அமைச்சகத்தால் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதிகளை நிர்வகிக்க கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் வெளிநாட்டு இருப்புகளை குறைத்து கையிருப்புக்கு வழிவகுக்கும் அதிகப்படியான வாகன இறக்குமதிகளை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன என்று குணசேன கூறியுள்ளார். கிராமங்களை நோக்கியே அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருவதனால் அனலை தீவையும் அபிவிருத்தி செய்வோம் என அப்பகுதி மக்களுக்கு கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார். அனலை தீவுக்கு நேற்றைய தினம் சனிக்கிழமை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் நேரில் விஜயம் செய்திருந்தனர். அதன்போது அப்பகுதி மக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட போது கடற்தொழிலாளர்கள், விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் சமூக மட்டங்களில் நிலவும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பாகவும் மக்களால் அமைச்சரிடம் எடுத்துக் கூறப்பட்டது. அனலைதீவு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தாம் அறிந்து வைத்துள்ளதாகவும், குறிப்பாக மின்சாரம், படகு போக்குவரத்து பிரச்சினைகள் தொடர்பில் அறிந்துள்ளதாகவும் அவற்றை தீர்க்க பொறிமுறைகளை உருவாக்க உள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது கூறியுள்ளார். அத்துடன் எமது அரசாங்கம் கிராமங்களை நோக்கி அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதனால் அனலை தீவிலும் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டு அந்த பகுதியை அபிவிருத்தி அடைய செய்வோம் என அப்பகுதி மக்களுக்கு அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கனேடிய தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சண்முகன் குகதாசன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்றுள்ளது. கனடாவை தளமாக கொண்டு இயங்கும் கிளிநொச்சி மக்கள் பேரவை, வட்டக்கச்சி மக்கள் ஒன்றியம் ஆகிய அமைப்புகளின் ஒழுங்கமைப்பில் நடைபெற்ற மேற்படி சந்திப்பில் புலம்பெயர் ஈழத்தமிழ் உறவுகள் உள்ளடங்கலாக பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஈழத்தமிழர்களுக்கான நிலையான அரசியல் தீர்வை நோக்கிய அடுத்த கட்ட நகர்வுகளில் கனேடிய அரசின் வகிப்பாகும். அதற்கு வலு சேர்க்கும் வகையில் புலம்பெயர் கனேடிய உறவுகளின் அடுத்த கட்ட அரசியல் செயல் நோக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் சார்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்திலிருந்து சுமார் மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பனைசார் உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பாக தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பனை அபிவிருத்தி சபை எதிர்பார்த்த இலக்குகளை அடைய முடியாத சூழ்நிலையில் அதனை நான் பொறுப்பெடுத்த போது பல்வேறுபட்ட அபிவிருத்திகளை முன்னெடுத்து வருகின்றேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடக்கிலிருந்து மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் வருமானத்தை எதிர்பார்த்து பனைசார் உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சுமார் மூவாயிரம் மில்லியன் ரூபாய்க்கான கோரிக்கை கடிதங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் எமது பனை இயற்கை பாடத்திற்கான சிறந்த சந்தை வாய்ப்புகள் கிடைக்கும் நிலையில் ஏற்றுமதி மூலம் அதிக லாபத்தை ஈட்டலாம். பனை வளம் சார் உற்பத்திகளுடன் தொன்னூற்று ஐயாயிரம் பேர் ஈடுபட்ட நிலையில் அவர்களின் தேவைப்பாடுகள் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாத காரணத்தினால் குறித்த உற்பத்தி துறையில் தற்போது ஐயாயிரம் பேர் வரை சுருக்கப்பட்டுள்ளனர். ஆகவே எதிர்வரும் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பனைசார் உற்பத்தி பொருட்கள் மூலம் இலங்கையின் மொத்த தேசிய வருமானத்துக்கு பங்களிப்பு செய்யும் வகையில் எமது திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.